Welcome to our channel. நம்ம இன்னைக்கு உடல் எடையை குறைப்பதற்கான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, சுரைக்காய் ஜூஸ் தான். வாங்க இதோட பயன்களை பற்றி பார்க்கலாம். இந்த சுரைக்காயை சமைச்சு சாப்பிட்றத விட பச்சையாக சாப்பிடும்போது இதில் உள்ள எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கிது. உங்களுக்கு உடல் எடையை வேகமாக குறைக்கணும்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இந்த சுரைக்காய் ஜூஸ் குடித்தாலே போதுங்க. 30 நாளில் உங்கள் எடை தாராளமாக குறைஞ்சி போயிடும். ஒரு 5 கேஜியாச்சும் நீங்கள் குறைச்சிடலாம். இதை பச்சையாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு உடலில் உள்ள கொழுப்புகளை இது குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை இது மெயின்டைன் பண்ணும். சுரைக்காயோட தோல் உங்களுக்கு பிஞ்சாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி விதையை கூட ரிமூவ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆனால் சில காயில் ரொம்ப ஹார்டாக இருக்கும், விதையும் முத்தி போயிருக்கும். அதனால் நான் தோலை நீக்கிட்டு விதையும் ரிமூவ் பண்ணிட்டு ஜூஸை எடுக்க போகிறேன். நம்மளோட உடம்பை ரொம்ப கூலிங்காக வச்சுக்கிறோம். இப்போது இது கூட ஒரு சின்ன துண்டு நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் இதில் சேர்க்குறேன். ஜீரகம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை டைஜஸ்ட் பண்ணி நம்மளோட ஜீரண சக்தியை அதிகரிக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நம்மளோட முடி வளர்ச்சிக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல உள்ள தேவையற்ற நச்சுக்களை இது நீக்கும். அப்புறம் ஒரு டம்ளர் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போது இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு காஃபி ஃபில்டர் இல்லைன்னா ஜூஸ் ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இந்த சுரக்காயில் 96% ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இதில் குட் ஃபேட் இருக்குது. நம்ம வயிற்றில் தேவையில்லாமல் கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிறதையும் இது தடுக்கும். இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால உங்கள் பாடியை எப்போவுமே இந்த வெயில் காலத்தில் கூலாக வச்சுக்கிறோம். பெண்களுக்கு ஏற்படும் அடி வயிற்று தொப்பையை இது கம்மி பண்ணும். இந்த வெயில் காலத்தில் யூரினரி பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். அந்த பிரச்சனைகளுக்குனா இந்த சுரைக்காய் ஜூஸ் கண்டிப்பாக உதவும். சிறுநீர் தொற்றை சரி செய்கிறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது. சுரைக்காயை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அஜீரண கோளாறு, அப்புறம் மலச்சிக்கல் இதெல்லாத்தையும் சரி செய்யும். இப்போது நம்ம சக்கையெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட சுரைக்காய் ஜூஸ் ரெடி. இதில் கொஞ்சம் லெமனை பிழிஞ்சு விட்டு குடிக்கலாம். இந்த ஜூஸை கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். இன்னும் நிறைய தகவல்கள் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.